என்னோட வீடியோ பார்க்குற நிறைய பேர் கேட்பீங்க, அது என்ன சப்கான்ஷியஸ் பிலீஃப் சிஸ்டம், ஒரு ஆழ்மன அபிப்பிராயம்ன்றது என்னது, அது எப்படி என்னோட லைஃப்பை தீர்மானிக்குதுன்றதோ, இல்லைன்னா அந்த பிலீஃப் சிஸ்டம் எனக்குள்ள இருக்குன்றதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பட் இதை நான் ஷோர்ட்டாக ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள சொல்லி முடிக்க ட்ரை பண்ணுறேன். இந்த பிலீஃப் சிஸ்டம்ன்றது என்னென்னா, இப்போ முதலாவது இந்த பிலீஃப் சிஸ்டத்தை வந்து உங்களால் கண்டுபிடிச்சு கொள்ள முடியாது. ஏன்னா உங்களுக்கு இருக்கிறது ஞாபகங்கள் தான். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஓகே, எனக்கு ரெண்டு விஷயம் நடந்துச்சு, இது ஞாபகத்தில் இருக்குன்னு தான் தெரியுமே தவிர இது சம்மந்தமான பிலீஃப் சிஸ்டம் ஒன்று உருவாகி இருக்குன்றது உங்களால் கண்டுபிடிச்சு கொள்ள முடியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு நல்ல லைஃப், லவ் லைஃப் இருக்கணுன்ற ஆசை உங்களுக்கு இருக்கும். ஆனால் பட் ரியாலிட்டியில் அது நடக்கலைன்னா அப்போ உங்கள் பிலீஃப் சிஸ்டம் வந்து உங்களுக்கு ரோங்காக இருக்குது. பட் உங்களோட ஆசை வந்து நல்ல லைஃப் இருக்குது, நல்ல லவ் சம்மந்தமாக நல்ல ஒரு லைஃப் இருக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குது, அப்படி அர்த்தம். இப்போ உதாரணமாக உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும்னு நிறைய ஆசை இருக்குது, ஆனால் லைஃப்பில் அது நடக்கலை, கடன் தான் இருக்குன்னா உங்களோட பிலீஃப் சிஸ்டம் கடனுக்கு இருக்குது, ஆனால் உங்களுக்கு ஆசை வந்து நல்ல பணம் சம்பாதிக்கணும்னு இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த பிலீஃப் சிஸ்டம் எப்படி உருவாயிருக்குன்னா, இது வந்து ரீசெண்ட் டைமில் உருவாகிறது ரொம்ப ரொம்ப குறைவு. இது எல்லாமே உங்களோட சின்ன வயசு, ஒரு ஏழுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பிலீஃப் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக உருவாயிருக்குன்னு சொல்லி சைக்காலஜி சொல்லுது. மிச்சம் ஒரு எண்பது சதவீதம் அங்கே பில்ட் ஆனால் கூட மிச்சம் இருக்க இருபது சதவீதம் வந்து நம்ம வளர்கிற சமயங்களில் அந்த பிலீஃப் சிஸ்டம் வந்து உருவாகி இருக்கும். இந்த பிலீஃப் சிஸ்டத்தை நம்ம செல்ஃப் டாக் பண்ணுறதாலையோ இல்லை வேறு வேறு விஷயங்கள் பண்ணுறதாலையோ சடனாக மாற்றிக்கொள்ள முடியாது. சம்வேல இந்த ப்ரொஃபஷனலாக அந்த மைண்ட் கோச்சஸ் நம்ம என்ன பண்ணுவோம், சில வே சில ட்ரிக்ஸுகள் மூலமாக அவங்கள அறியாமலே அந்த பிலீஃப் சிஸ்டத்தை மாற்றுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அது மூலமாக அவங்க லைஃப்பில் சில மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு முடியும். இந்த பிலீஃப் சிஸ்டம் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால், ஒரு தப்பான விஷயம் உங்கள் லைஃப்பில் தப்பாமல் ரெண்டு முறை நடந்திருக்குன்னா அதுதான் பிலீஃப் சிஸ்டம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ரெண்டு முறை அந்த ரிலேஷன்ஷிப் சேம் வேல ஸ்டார்ட் ஆகி சேம் வேல எண்ட் ஆகிருக்கு. அந்த ரெண்டு பார்ட்னரோட குவாலிட்டிஸ் அவங்களோட கேரக்டர் ரெண்டும் சேமாக இருக்குன்னு சொன்னால், ஸோ இதுதான் அந்த பிலீஃப் சிஸ்டம்ன்றது. ஸோ ரெண்டு முறையும் இது தற்செயலாக நடந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணாம். நீங்கள் மூணாவது ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போனாலும் அதுதான் உங்களுக்கு நடக்கும்ன்றது தெரிஞ்சிடணும். ஸோ அங்கே டெஸ்ட் பண்ணுறதுக்கு மூணாவது ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போகாமல் அந்த பிலீஃப் சிஸ்டத்தை மாற்றிட்டு நீங்கள் வரும்போது கரெக்டாக ஒர்க் ஆகும். இதே பிஸ்னஸில் நான் நம்பி காசு கொடுக்குறேன், ஒரு ரெண்டு பேர் ஏமாற்றிட்டாங்கன்னா மூணாவது ஆள் டைம் போயிட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்பி காசு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் லொஸ்ட் ஆகுதுன்னா உங்களோட பிலீஃப் சிஸ்டம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆனால் அது வந்து ஃபெயிலியர் ஆகும்ன்ற பிலீஃப் சிஸ்டம் உங்கள் மைண்டில் இருக்குன்னா அதை சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் நீ ஒரு பிஸ்னஸையே ஸ்டார்ட் பண்ண வேணும். இந்த மாதிரி நிறைய வேலை பிலீஃப் சிஸ்டம் இருக்கும். நம்ம ஹெல்த் ரிலேட்டடாக பிலீஃப் சிஸ்டம் இருக்குது, லவ் ரிலேட்டடாக, ஃபேமிலி லை லைஃப் ரிலேட்டடாக, எங்களோட பார்ட்னர் ரிலேட்டடாக. இந்த ஒவ்வொரு ஒரு பிலீஃப் சிஸ்டமும் நாங்கள் மாற்றும் போது எங்கள் லைஃப்பில் ஸோ நல்ல விஷயங்கள் எங்கள் மைண்டுக்குள்ளே போகிறது மூலமாக, எங்கள் லைஃப்ன்றது எங்கே இருந்து யாரோ டிசைட் பண்ணதில்லை, எங்கள் மனசுக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலே போட்டுக்கொண்ட விஷயங்கள் தான் எங்களோட வாழ்க்கையாக மேனிஃபெஸ்ட் ஆகுது. ஸோ இதை நம்ம சரி பண்ணிட்டோம்னா எங்களோட வாழ்க்கை மாறிடும். ஸோ ஆழ்மன அபிப்பிராயங்கள் உங்களோட வாழ்க்கையை மாற்றுது, உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. ஸோ ஆழ்மன அபிப்பிராயங்களை மாற்றுங்க, உங்கள் வாழ்க்கை மாறிடும்.